நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் நான்காம் திகதி ஒப்பந்தம். திறந்து மறுநாளே மூடப்பட்ட மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் மூன்றரை வருடங்களின் பின் இன்று மீண்டும் அங்குரார்ப்பணம். சுனில் ஹந்துன்னெத்திக்கு சிகிச்சை அளிக்க தயார், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். மஹிந்த ரணில் காலத்தில் கூட நடக்காத செயற்பாடு பகிரங்கமாக புகழ்ந்த நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதி அனுரவிடம் ஜே ஆரை புகழ்ந்து பாராட்டிய ஜப்பான் பிரதமர். பொன்சேகா சவேந்திர சில்வாவை கைது செய்யுங்கள், யாழிலிருந்து வழுக்கும் குரல். நாமல் எனக்கு தாய் தந்தை போன்றவர், பிணையில் விடுவிக்கப்பட்ட அர்ச்சுனா அறிவிப்பு. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சிக்கும் எதிர்க்கட்சி, கந்தசுவாமி பிரபு குற்றச்சாட்டு. நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைப்பதற்கான ஒப்பந்த பணிகள் எதிர்வரும் நான்காம் தேதி நடைபெறவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு பகுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் இல்லாத காரணத்தால் அப்பகுதி மக்கள் வேலணை பகுதிக்கு வந்தே தமக்கான எரிபொருட்களை பெற்று செல்கின்றனர். நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்கு சுமார் ஒரு மணி நேரம் படகில் கடல் பயணம் மேற்கொண்டு குறிகட்டுவானிலிருந்து வேலணை பகுதிக்கு தரை வழியாக சென்று எரிபொருட்களை கொள்வனவு செய்து மீண்டும் நெடுந்தீவுக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலையில் அப்பகுதி மக்கள் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்க வேண்டுமென நீண்ட காலமாக அங்கு வாழும் மக்கள் கோரிக்கைகளை முன்வைத்து வந்த நிலையில் தற்போது எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்கும் பணிகளுக்கான ஒப்பந்த நடவடிக்கைகள் எதிர்வரும் நான்காம் தேதி நடைபெறவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு போன்றே ஏனைய கடல் கடந்த தீவுகளுக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என தீவுகளில் வசிக்கும் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மீளங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க, வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன, கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. விவசாயிகள் தமது அறுவடைகளுக்கு தகுந்த விலையை பெற்றுக்கொள்வதற்கும் நுகர்வோர் மலிவு விலையில் மரக்கறி மற்றும் பழ வகைகளை கொள்வனவு செய்வதற்கும் வசதியாக இந்த விசேட பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது எனவும் அதற்கு அரசாங்கம் இருநூறு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளது எனவும் அப்போது தெரிவிக்கப்பட்டது. திறந்து வைக்கப்பட்ட மறுநாளே பொருளாதார மத்திய நிலையம் மூடப்பட்டது. அதன் பின்னர் கடந்த மூன்றரை வருடங்களுக்கு மேலாக பொருளாதார மத்திய நிலையத்தில் கடைகளை பெற்றுக்கொண்ட வியாபாரிகள் கடைக்கான முன்பணத்தை வழங்கிய போதும் இதுவரை வியாபார நடவடிக்கைகள் நடைபெறவில்லை. அந்த பகுதியை பிரபல்யப்படுத்தும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு தர வேண்டும். விவசாயிகளுக்கு தென்பகுதி வியாபாரிகளுக்கும் இதை நோக்கி வருவதற்கு ஏதுவான ஏற்பாடுகளை மேற்கொண்டு தர வேண்டும். அதற்காக தமக்கு சில சலுகைகள் வழங்க வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருட காலத்தின் பின் குறித்த பொருளாதார மத்திய நிலையம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மீளங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட உள்ளது. அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி நோயொன்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு சிகிச்சை அளிக்க ஒரு மருத்துவர் என்ற ரீதியில் நான் தயாராக இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற சமையலறையில் கரப்பான் பூச்சிகள், எலிகள் நடமாட்டம் இருப்பதாக தெரிவித்து பாராளுமன்றத்துக்கு பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரை நியமிக்கும் செயற்பாடொன்றை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி முன்னின்று மேற்கொண்டார். இந்த நிலையில் குறித்த தீர்மானத்தை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடுமையாக விமர்சித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இருக்கும் பிக்குச்சன் ஒருவர் அடுத்தவர்கள் எதை கேட்டாலும் உனக்கு பானா என்று கேட்பதாகவும் அவ்வாறு தொடர்ச்சியாக கேட்டதன் அர்த்தம் அவர் ஏதோ ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதாகும் என அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான நிலையில் சுனில் ஹந்துன்னெத்திக்கு சிகிச்சை அளிக்க ஒரு மருத்துவர் என்ற ரீதியில் நான் தயாராக இருக்கிறேன். பொதுமக்களிடமிருந்து அரிசி, வாழை குலை, தேங்காய்களை அன்பளிப்பாக பெற்று வாழ்ந்தவர்கள் தற்போது கோடீஸ்வரர்களாக இருப்பதாகவும் அவர்களுக்கு தங்களிடமிருந்து அரிசி, தேங்காய் உள்ளிட்டவற்றை அள்ளி கொடுத்த பொதுமக்கள் தற்போதைக்கு பஞ்ச பிரதேசிகளாக ஆகியிருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் தொடர்ந்தும் விமர்சித்துள்ளார். எனது தகப்பனார் யாழ்ப்பாணத்தில் பூர்வீக கோடீஸ்வரர் என்பதன் காரணமாக தன்னிடம் பதினைந்து கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இருப்பதாகவும் அவற்றில் ஒரு பகுதிதான் மருத்துவத்துறை மூலம் உழைத்துக் கொண்டதாக அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக மிகவும் அபாயகரமான செயற்கை தூண்டுதல் போதைப் பொருளான மெட்பெட்ரோன் கண்டறியப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்ட குறித்த போதைப் பொருள் அரச ரசாயன பகுப்பாய்வாளர் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் இது இலங்கையில் கைப்பற்றப்படுவது இதுவே முதல் முறை என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அரச ரசாயன பகுப்பாய்வாளரின் அறிக்கையின்படி இந்த மெப்பெட்ரோன் போதைப் பொருள் ஐஸ் போன்ற ஏனைய போதைப் பொருட்களை விட மிகவும் அபாயகரமானது என தெரிய வந்துள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி வெலிகமையில் கைது செய்யப்பட்ட மோல்டோவைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள் என்ற சந்தேகத்தில் கைப்பற்றப்பட்ட பொருளை பரிசோதித்த போதே இந்த புதிய போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கிற்கு தனியாளாக குரல் கொடுக்கிறார் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவரை பார்ப்பதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். அரசியலில் அர்ச்சுனா எம்பியின் தலைவர் பிரபாகரன், எனது தலைவர் மஹிந்த ராஜபக்ச, ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்துப்போக மாட்டார்கள். ஆதலால் எனது தலைவர் அவரின் தலைவருக்கு எதிராக யுத்தம் செய்தார். இருப்பினும் அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கிற்கு தனியாளாக குரல் கொடுத்தார். அவ்வாறான ஒருவருக்கு பிரச்சினை என்று கேட்டால் அதற்கு நாம் முன்னிலையாக வேண்டும். எனது தலைவரின் கொள்கை யாருக்கும் கருணை கொள்வதாகும். அதையே நானும் பின்பற்றுகிறேன் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஜப்பானிய பிரதமர் ஷிகெரு இஷிபா இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவை புகழ்ந்து பாராட்டி கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் பிரதமரை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சான் பிரான்சிஸ்கோ சமாதான மாநாட்டில் ஜே ஆர் ஜெயவர்தன ஆற்றிய உரை தொடர்பில் உலகப் போரின் பின்னர் ஜப்பானின் வளர்ச்சியில் இலங்கையின் வரலாற்று ரீதியான வகிபாகம் தொடர்பிலும் புகழ்ந்து பாராட்டியுள்ளார். குரோதத்தினால் குரோதத்தை வெல்ல முடியாது என்ற பௌத்த தர்மத்துக்கு அமைய அன்பு செலுத்த வேண்டும் என அந்த சமாதான மாநாட்டில் ஜே ஆர் ஜெயவர்தன குறிப்பிட்டிருந்தார். ஜெயவர்தனவின் இந்த கருத்து ஜப்பானின் போருக்கு பிந்திய காலத்தில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது என அவர் பாராட்டியுள்ளார். இலங்கையின் அப்போதைய பங்களிப்புகள் ஜப்பானின் இன்றைய சுபீட்சத்துக்கு ஒரு காரணியாக அமையப்பெற்றது என ஜப்பான் பிரதமர் தெரிவித்தார். இதேவேளை அனர்த்த நிலைமைகள் மற்றும் கரையோர பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஆளில்லா விமானங்களை வழங்க உள்ளதாக ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா உறுதியளித்துள்ளார். பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சம்மேளனம் அடையாள பணி புறக்கணிப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். குறித்த பணி புறக்கணிப்பு இன்று இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக சுட்டிக்காட்டி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளன செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த இளங்கசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் அரச பல்கலைக்கழகங்களில் உள்ள நெருக்கடிகளுக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. அத்துடன் தற்போது அரச கல்வி வீழ்ச்சியடைந்து கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளது. பல்கலைக்கழக பேராசிரியர்களின் பற்றாக்குறை தற்போது கடுமையான நிலையில் காணப்படுகிறது. பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் இருநூறு பேராசிரியர்கள் வெளியேறியுள்ளனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மற்றும் சவேந்திர சில்வா போன்றோரை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதன் ஊடாக இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிக்கொண்டு வர முடியும் என அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தம்பிராசா தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் மக்களின் நலன்கள் தொடர்பில் இன்றைய அரசு கரிசனை செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியோடு சென்று சரணடைந்த சர்வதேச அணுகுமுறை ஊடாக உத்தரவாதம் பெறப்பட்டு வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்த எமது சொந்தங்கள், அதன் பின்னரும் யுத்தம் முடிவிட்ட பின்னரும் தாய் தந்தையர்களால் மனைவிமாரால் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அன்றைய காலகட்டத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியாக இருந்த இன்று இராணுவ மார்ஷலாக இருக்கின்ற சரத் பொன்சேகா அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவதன் ஊடாக இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர வர முடியும் என்பதை என்பிபி அரசுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. அந்த முள்ளிவாய்க்கால் அந்த சூனுக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர டி சில்வா இருந்திருக்கிறார். கடைசியாக முள்ளிவாய்க்காலில் கொடி கொடி நடுபவர்களில் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் சவேந்திர டி சில்வா. இவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதன் ஊடாக எங்களது உயிருடன் கையளிக்கப்பட்ட மனைவிமாரால் தாய்மாரால் வெள்ளை கொடியுடன் சென்று சரணடைந்த சர்வதேச அனுசரணையோடு சரணடைந்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை, அந்த உண்மையை இராணுவ மார்ஷல் சரத் பொன்சேகாவும் சவேந்திர டி சில்வா அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவதனூடாக அந்த உண்மையை வெளிக்கொணர்ந்து அந்த விடயத்தை எங்கட மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த உயிருக்கு என்ன நடந்தது, சவேந்திர சில்வா ஏதாவது ஒரு குளத்தை தேடி முதலைகளுக்கு எங்களது சொந்தங்களின் உயிர்களை பசியார விருந்தளித்தாரா, அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டு சென்று அவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக கொலை செய்தாரா? இதற்கு இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களும் சவேந்திர சில்வாவும் முப்படைகளின் அரச முப்படைகளின் தளபதியாக என்று முப்படைகளின் அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு வெளிக்கொணர வேண்டும். ஆகவே எங்களுக்கு பத்து லட்சம் தாங்கோ, பத்து லட்சம் தாங்கோ, பத்தாயிரம் தாங்கோ, பத்து கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். இந்த கோடானு கோடி சொத்துக்களையும் தாண்டி லட்சோ லட்சங்கள் பணங்களை எல்லாம் தாண்டி எங்களது உயிர்கள் பெறுமதியானவை. அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையைத்தான் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கரா சொல்ல வேண்டுமே தவிர, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் அவைக்கு கம்பன்சேஷன் கொடுக்க போறோம், அவைக்கு இது அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. முதல் கம்பன்சேஷனை பற்றியோ இதுக்கான நஷ்ட ஈடு இதுக்கான நிவாரணங்களை பற்றி கதைப்பதற்கு முன்பதாக எங்களது தனித்துவமான அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது, உயிரோட கொண்டு போய் கொலை செய்து போட்டு, அது என்பிபி அரசின் நீதி அமைச்சராக இருக்கட்டும், என்பிபி அரசாக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். கொழும்புல எந்த தம்பியோட நடந்து போன பிஎம்எஸ் டிராவல்ஸில் வேலை செய்த ஸ்ரீ என்றவரை வெள்ள வேன் தூக்கிட்டு போயிட்டு, எனக்கு சுவிசில இருந்த ஒருத்தன் போன் அடிச்சு சொல்றான், உன்னையும் தூக்குவேன். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நான் சொன்ன உன்னால முடியுமெண்டா தூக்கிப்பாரு. அப்படி எங்கட தமிழர்களே பின்னாலும் முன்னாலும் இருந்து இந்த புலனாய்வாளர்களுடன் வேலை செய்து எங்கள் இனத்து உயிர்களை, எங்கள் இனத்து சொந்தங்களை, தமிழர்களை காணாமலாக்கினவர்கள். அப்பேற்பட்ட பின்புலத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளிநாடுகள் இருந்தாலும் கொண்டு வந்து எப்படி போத வைத்துக்காரர்களை அனுரகுமார திசநாயக்கன் அரசு ஆளுமையோடு கொண்டு வந்து விடயங்களை வெற்றிகரமாக கையாளுகின்றதோ, அதேபோல் இந்த புலனாய்வாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய தாங்களும் தமிழர் என பெயர் சொல்லி வாழுகின்ற அப்பேற்பட்ட எட்டப்பர்களும், அது சுவிசில இருந்தான, ஜெர்மன்ல இருந்தான, லண்டன்ல இருந்தான, அவர்களையும் கொண்டு வந்து விசாரணை செய்து அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உயிர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் சொந்தங்களுக்கு என்ன நடந்த என்ற உண்மையை வெளிக்கொணர வேண்டும். நாங்கள் உலகமும் ஊழலுக்கு எதிராக, போதவஸ்துக்கு எதிராக செயற்படுகின்ற அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசை அன்போடும் கௌரவத்தோடும் பார்க்கின்றோம். அந்த கௌரவத்தோடும் அன்போடும் பார்த்த எமது மக்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அனுரகுமார திசநாயக்க அரசுக்கு தமிழ் தேசியத்தையும் தாண்டி, தங்களுடைய கனவுகளையும் தாண்டி கொஞ்ச நேரம் கண்மூடி வாக்களித்து நாலு எம்பி மேல அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி தமிழர்களை ஏமாற்றலாம் என்று எந்த ஒரு நபரோ எந்த ஒரு கட்சியோ நினைக்குமாக இருந்தால் அது மிகவும் ஒரு தவறான விடயமாகத்தான் வருங்காலத்தில் தமிழ் மக்களால் சொல்லப்படும். அப்பேற்பட்டதொரு வேதனையிலும் சோகத்திலும் மாறாத கவலைகளோடும் பதினைந்து வருடங்கள் தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தினம் தினம் காலையில் நித்திரை விட்டு எழுந்த உடனேயே கண்ணீரோடும் கவலையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது மூதாதையர், தாய்மார்கள், சகோதரங்கள், தந்தைமார்கள், உறவுகள் அனைவரது துன்பங்கள், துயரங்கள், கலைவ கவலைகளை போக்க ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினொன்பது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகிட்டு நடந்த அனைத்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுடைய உண்மை நிலையை இராணுவ தளபதியையும் அந்த அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர ஸ்ரீ சில்வா அவர்களையும் கைது செய்து விசாரணைக்குட்படுத்துவதன் ஊடாக உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை வேண்டி நிற்கின்றது.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கோட்டை தொடரூந்து நிலையம் முன் தனது வாகனத்தை வலுக்கட்டாயமாக நிறுத்தி போலீசாரின் கடமையை தடுத்ததற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். எம்பியை கடுமையாக எச்சரித்த நீதவான் தலா ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீரப்பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாமல் ராஜபக்ச, டி வி சாணக்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் பலர் நிகழ்வு நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தனர். பிணை வழங்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அர்ச்சுனா ராமநாதன் நாமல் ராஜபக்ச தனக்கு ஒரு தாய் தந்தை போன்றவர் என தெரிவித்துள்ளார். நான் உங்களுக்கு நேரடியாக சொல்கின்றேன், இன்று எனக்கு பெற்றோர் இல்லை. எனவே என் பெற்றோருக்கு பதிலாக என் சகோதரி மற்றும் நாமல் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று நான் நம்புகிறேன். எனக்கு இன்னும் கௌரவம் இருக்கின்றது. எனவே நாமல் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது வழக்கு தொடருங்கள், ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளாதீர்கள் என தெரிவித்துள்ளார். அதேபோன்று ஊடகங்களிடம் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அர்ச்சுனாவை பார்க்க வந்ததாகவே குறிப்பிட்டார். அரசாங்கத்தில் வேலை செய்ய முடியாதால் அற்ப காரணங்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அடக்குவதற்கு அரசாங்கம் சட்டத்தை பயன்படுத்துவது தவறு என தெரிவித்துள்ளார். இந்த நாட்டிலும் சர்வதேசத்தில் வாழுகின்ற மக்கள் இன மத மொழி பேதங்களை கடந்து அரசாங்கத்தின் மீதும் ஜனாதிபதி மீதும் அதீத நம்பிக்கையுடன் பயணித்து வரும் நிலையில் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் எதிர்க்கட்சியினர் நாட்டின் பல்வேறு இடங்களில் குழப்ப நிலைகளை ஏற்படுத்த முனைவதாக தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். மன்னாரில் கடந்த ஆட்சி காலத்தில் காற்றாலை திட்டத்துக்கு ஆதரவு வழங்கி பிரச்சாரம் முன்னெடுத்தவர்களே ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக பலவிதமான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.